நற்கருணை என்பது வாழ்க்கை முறை. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் ஒருமுறை பேசும்போது, நீங்கள் உங்கள் வாழ்க்கை நற்கருணை வாழ்க்கையாக மாறவில்லை என்றால் நீங்கள் நற்கருணை பெற்றது உண்மையல்ல என்று அழகாக குறிப்பிடுகிறார். அருட்சாதன ரீதியாக நாம் பெறுகின்ற அந்த நற்கருணை நமது வாழ்வை நற்கருணை வாழ்வாக மாற்றுவது என்ற அந்த அடிப்படையிலே தான் நமக்கு வழங்கப்படுகிறது. எனவே இந்த நற்கருணை நமக்கு தருகின்ற அல்லது நற்கருணை வாழ்விலே நாம் எடு நமக்கு இருக்க வேண்டிய மூன்று சிறிய அடிப்ப அடித்தளங்களை, வாழ்க்கை முறைகளை பற்றி மட்டும் உங்களோடு சிந்திக்க விரும்புகின்றேன். என் கூடவே இரும். தெரிஞ்ச பாட்டு தானே, சேர்ந்து பாடுங்க. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ
இல்லாமல் நான் வாழ முடியாது.
நண்பர்களே, இந்த பாடல் என் வாழ்விலே ஒரு ஆழமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திய ஒரு பாடல். கொரோனா காலத்திலே ஏறக்குறைய ரெண்டாவது ஆண்டு, அப்போது போக்குவரத்தெல்லாம் அதிகமாக இல்லாத நிலை. இருப்பினும் திருச்சியிலே இருக்கின்ற ஒரு சைல்ட் ஜீசஸ் ஹாஸ்பிட்டல், அங்கே நிறைய சகோதரிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாரம் தியானம் நடத்துவதற்காக நான் போயிருந்தேன். அங்கே அவர்கள் எனக்கு கொடுத்த ஒரு அறையிலே தங்கியிருக்கும்போது இரவு கழிந்தது. அடுத்த நாள் விடியற்காலை ஏறக்குறைய ஒரு ஆறரை மணி இருக்கும். பக்கத்திலே ஒரு கூட்டமாக இந்த பாடலை பாடுகின்ற ஒரு குரல் கேட்டேன். அவர்கள் பாடல் முழுவதையும் பாடவில்லை. முதலிலே என் கூடவே இரும் என்ற அந்த வார்த்தையை வரிகளை பாடிவிட்டு, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது, அந்த வரிகளை மட்டும் பல முறை பாடினார். ஏன் இந்த ஒரு வரியை மட்டும் நிறைய பாடுறாங்களே, ஆனால் யாருன்னு தெரியாது எனக்கு, இடமும் புதுசு, பேசாமல் அப்படியே இருந்து. ரெண்டாவது இரவு முடிந்தது. அடுத்த நாள் காலையிலையும் இதே போல. சரி, இன்னைக்கு இதுக்கு ஒரு இதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலை, அந்த ரெண்டாவது நாள் காலையிலே காலை உணவுக்கு பிற்பாடு அந்த மருத்துவமனை வளாகத்திலே நடந்து கொண்டிருக்கும் போது அந்த நர்சிங் ஹாஸ்டலிருந்து அந்த பிள்ளைங்கள், நர்ஸ் பிள்ளைங்கள்லாம் அந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு டியூட்டிக்கு போகிறாங்க. அப்போ அவங்க போகின்ற பிள்ளைகள், நான் அங்கி போட்டு நின்றுருந்தனால ஒரு சில பிள்ளைகள் வந்து சிலுவை போடுங்க அப்படின்லாம் வந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஒரு பாட்டு ரெண்டு இதோட ரெண்டாவது நாள் நான் கேட்டேனே, யார் இதை பாடுறது? நாங்கள் தான் ஃபாதர் அப்படின்னா. அந்த ஒரு வரியை மட்டும் திரும்ப திரும்ப அத்தனை முறை பாடுறீங்களே, ஏன் அது, எதனால் அப்படின்னு. அப்போ ஒரு உடனே அந்த பிள்ளைகள் தைரியமாக, ஃபாதர், இந்த கொரோனா வந்தபோது இந்த திருச்சி நகரம் இன்னும் மற்ற எல்லா நக நகரத்திலும் இருக்கிற மருத்துவமனைகளிலே பல நர்ஸுகள் இறந்தார்கள், டாக்டர்கள் இறந்தார்கள், பல நோயாளிகள் இறந்தார்கள். ஆனால் அந்த நாட்களிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் டியூட்டிக்கு வரும்போது அங்கே ஒரு சிறிய அன்னை மரியாள் கெபி இருக்கிறது. அந்த கெபிக்கு முன்னால் நின்று இந்த பாடலை பாடினோம். என் கூடவே இரும், என் பக்கத்திலே இரும் இயேசுவே, நீர் இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபித்தோம். இந்த கொரோனாவிலே இந்த மருத்துவமனையிலே கொரோனா கேஷுவாலிட்டி, கொரோனா இறப்பு என்று ஒன்று கூட இல்லை. எந்த ஒரு நர்ஸுக்கும் கொரோ அந்த நோயாளிகளை தொட்டு குணப்படுத்துகிற எந்த ஒரு நர்ஸுக்கும் அந்த கொரோனா நோய் தொற்றவில்லை. எல்லாம் காரணம் இந்த ஏசப்பா தான். அதனால்தான் நாங்கள் இப்படி பாடுறோம், என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான்
இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே.
ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
ஆம் நண்பர்களே, நற்கருணை ஆண்டவர் இயேசு நம்மோடு உடனிருப்பதின் அடையாளம் மட்டுமல்ல, நம்மோடு உடன் இருக்கும் ஒரு அருள் சாதனம். சிறிய பிள்ளைகளை கூட, கத்தோலிக்க பிள்ளைகளை கேளுங்கள், கோயிலில் நுழைஞ்சு இயேசு எங்கே இருக்கார் அப்படின்னா உடனே அவர்கள் இந்த நற்கருணை பேழையை காட்டுவார்கள். இயேசு நம்மோடு. ஏனென்றால் நம்முடைய கடவுளுக்கு பேரே என்ன? இம்மானுவேல், கடவுள் கடவுள் நம்மோடு. எனவே இந்த நற்கருணை வழியாக ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பல நேரங்களிலே இதை நாம் மறந்து போகிறோம். அதை மறந்து போவதனால்தான் பல முடிச்சுக்கள் நம்முடைய வாழ்க்கையிலே திரும்ப திரும்ப எழு வருகின்றன. அன்னை மரியாள் வந்து ஒவ்வொரு முறையும் நம்மை தலையை பிடிச்சு இயேசுகிட்ட கொடுத்து இந்த முடிச்சு சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. இயேசு என்னோடு இருக்கிறார். ஆண்டவருடைய உடனிருப்பு முக்கியமாக நான் துன்ப நேரத்திலே, கஷ்ட நேரத்திலே, பிரச்சனைகளிலே இருக்கும் போதெல்லாம் என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற அந்த தைரியம் இருந்தால், அந்த நம்பிக்கை இருந்தால், அந்த உணர்வு இருந்தால்.
பழைய ஏற்பாட்டில் நாம் நிறைய பார்க்குறோம். சவுல் அரசன் அந்த தாவீது கோலியாத்துக்கு எதிராக நான் போகிறேன் என்று பெரிய மனிதனை பார்த்து குட்டி பையன் தாவீது சொல்ல, ஐயோ நீ போக வேண்டாம்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, என் ஆண்டவர் சிங்கத்தினிடமிருந்தும் மிருகங்களிடமிருந்தும் என்னை காத்த ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் போவேன் என்று சொல்லி அங்கே வெற்றி பெற்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதே மாதிரி உங்களையே சொல்ல சொன்னால் ஆளுக்கு ஒரு உதாரணம் நீங்களே சொல்வீர்கள். நற்கருணை வழியாக ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அந்த ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்வதோடு மட்டுமில்லாமல் நம்பிக்கையிலே அதை ஏற்று அந்த உணர்வுக்கு ஏற்ப வாழ்வது மிக முக்கியமானது. நான்காவது நற்கருணை மன்றாட்டிலே அழகாக இப்படி ஒரு வாக்கியம் வரும். தாம் தம்மோடு இருந்தவர்களை தொடர்ந்து அன்பு செய்து அவர்களோடு இருப்பதற்காக ஆண்டவர் இயேசு அப்பத்தை கையில் எடுத்து என்று வரும். எனவே அந்த நற்கருணையினுடைய பொருளே அர்த்தமே ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். இரண்டாவதாக, ஆண்டவர் நம்மோடு இருப்பது எதற்காக? நம்மை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதற்காகவா? அல்லது நீ எங்கேயாவது போனா என் வேலை செய்கிற, நீ உன் வேலை செய்ய அப்படின்றிருப்பதற்காகவா? இல்லை, நம்மை உண்பிப்பதற்காக, டு ஃபீட் அஸ், நமக்கு உணவளிப்பதற்காக. எங்கிருந்து உணவு? எந்த ஆட் எந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறது, எந்த கேட்ரிங்கில் புக் பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. எடுத்தார், என்ன நாலு வார்த்தை? எடுத்தார், நன்றி செலுத்தினார், உடைத்தார், கொடுத்தார். அதான் நற்கருணை. எனவே அந்த ஆண்டவர் இயேசு வேற எதையோ எடுத்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி, தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, கடத்த வெங்காயம் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்சானா அப்படிங்கிற மாதிரி. அப்படியே போகும்போது அப்படி ஒன்று எடுத்து அப்படி உடைச்சிட்டு போயிட்டே இருக்கு. இல்லை, ஆண்டவர் இயேசு தன்னையே எடுத்து, தனது உடலை எடுத்து, தனது வாழ்வை எடுத்து நன்றி கூறி அதை உடைத்து அவர் கொடுத்தார். அதுதான் நற்கருணை. ஆண்டவர் இன்று எனக்கு உணவாக, தந்தை அவர்கள் அழகாக குறிப்பிட்டார், அந்த நற்கருணை உண அந்த நற்கருணையை மட்டுமே உணவாக கொண்டு பல நாட்கள் வாழ்ந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் வரலாற்றிலே. எனவே ஆண்டவர் நமக்கு உணவாகிறார். ஏன் அந்த உணவு என்பது? உணவு இல்லாமல் நாம் உயிரோடு வாழ முடியாது, முடியாது, செத்து போயிடுவோம் பசியில். ஆண்டவர் அந்த எப்படி ஒரு மனிதனுக்கு உணவு இன்றியமையாததோ அந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னிலே நம்பிக்கை கொள்ளுகின்ற ஒரு கிறிஸ்துவனுக்கு இன்றி அமையாதவர்.
அவரின்றி நீரில்லாமல் நான் வாழ முடியாது, நீ இல்லாமல் நான். எத்தனை பேர் அவர் இல்லாமல் வாழ முடியும்? அதுக்கும் கை தூக்கத்துக்கு ஒரு சிலர் ரெடியாக இருக்கிறாங்க. அவர் நீ இல்லாமல் வாழ முடியாது. காரணம், அவர்தான் அந்த உணவு. சரி, இந்த எத்தகைய உணவு? மூன்றாவது கருத்தாக பாருங்கள். நாம் சாப்பாடு, அதாவது சோறு சாப்பிட்றோம், இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், இந்த மாதிரி உணவுகளை நாம் உட்கொள்கிறோம். இந்த சாப்பாடு நமக்கு என்ன பண்ணுது? இந்த உடலுக்கு சக்தியை கொடுக்கிறது, இந்த உடலுக்கு வாழ்வை கொடுக்கிறது. இந்த உடலில் இருக்கின்ற உயிர் நம்மை விட்டு பிரிந்து போகாமல் இன்னும் கொஞ்ச நாள் அங்கே இருப்பதற்கு அது துணையாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு தருகின்ற உடல், ஆண்டவர் நமக்கு தருகின்ற உடல் அது என்ன செய்கின்றது? இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் வாசித்தோம், எனது உணவை உண்டு எனது உடலை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் முடிவில்லாத வாழ்வை பெற்றுக்கொள்வான் அவன். எனவே நம்ம நமக்கு முடிவில்லாத வாழ்வு வேண்டுமா? நமக்கு நிலை வாழ்வு வேண்டுமா? நிறை வாழ்வு நமக்கு வேண்டுமா? அதற்கு ஒரே வழி அந்த நம் நற்கருணை. ஏனென்றால் நற்கருணை ஆண்டவர் உடனிருப்பதின் அடைய இருக்கும் ஒரு வழி. ஆண்டவர் நம்மை உண்பிக்கின்றார். நற்கருணையிலே ஆண்டவர் நமக்கு வாழ்வை அளிக்கின்றார். முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா. அதுக்கு மேலே தெரியாது. கேட்ட பாட்டா புது பாட்டா அது? முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன். முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன். அதுக்கு ஆண்டவர் என் முன்னால மண்டியிட்டு கிடக்கிறேன்னு சொல்றியே, அதுக்கு என்ன முடிவில்லாத வாழ்வு வேணும்னு சொல்றியே, என்ன வழி? நானே முடிவில்லாத வாழ்வின் வழி, நானே முடிவில்லாத வாழ்வை தருகின்ற உணவு. எனவே அண்மையான சகோதர சகோதரிகளே, இந்த திருவிழா, அன்னையினுடைய இந்த திருவிழாவிலே நற்கருணையை பற்றி நாம் சிந்திக்கின்ற இந்த நாளிலே ஆராதனையின் போது தந்தை கொடுத்த அந்த நான்கு வார்த்தைகள் அதனோடு தொடர்புடைய அருமையான கருத்துகளோடு, நற்கருணையிலே ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகிப் போவதில்லை, அவர் எனக்கு உணவளிக்கிறார், அதனால் நான் வாழ்வு பெறுகிறேன். அதுவும் சாதாரண வாழ்வல்ல, இந்த உலகிலே வாழ்வதல்ல, இந்த உடலில் அளவில் மட்டும் வாழ்வதல்ல, இந்த முடிவில்லாத வாழ்வு, இந்த உலக வாழ்வையும் தாண்டி என்றென்றைக்கு நான் வாழுகின்ற அந்த முடிவில்லாத வாழ்வை எனக்கு கொடுப்பது இந்த நற்கருணை, அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த பொருளை உணர்ந்தவர்களாக நற்கருணை நாம் பெற்றுக்கொள்ள, அந்த நற்கருணையை தினந்தோறும் ஞாயிறுதோறும் பெற்றுக்கொள்ள முயற்சி எடுப்போம். இன்னைக்கு ரெண்டாவது வாசகத்திலே கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் நமக்கு குறிப்பிட்டார், நற்கருணையை வாங்குவது அதற்கான தயாரிப்பு என்ன என்று. தன்னையே முழுவதுமாக சோதித்து அறிந்தபின் ஆண்டவரோடு நான் இணைப்பில் இருக்கிறேன் என்று கருதுகின்றவர்கள் மட்டும் அந்த நற்கருணையை பெறுங்கள், இல்லை என்றால் அதுவே உங்களுடைய அழிவுக்கு வழியாகும் என்று. எனவே தகுதியற்ற நிலையிலே நற்கருணையை பெறுவது தவறு. அதற்காக பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவ அறிக்கையிட்டு நம்மையே கடவுளோடு அந்த ஒப்புரவாக்கிய நிலையிலே நாம் அவரை உணவாக உட்கொள்ளும் போது முடிவில்லாத வாழ்வை பெற்றுக்கொள்வோம். முடிவில்லாத வாழ்வுக்கு வழி அதுதான் என்ற உணர்வோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ அன்னை மரியா நமக்கு இதோ உதவி செய்கின்றார்கள். ஏனென்றால் அந்த கானா ஊரிலே அவர்கள் தொடங்கி வைத்த அந்த ஆண்டவர் இயேசு செய்த அந்த புதுமை, திரா தண்ணீரை திராட்சரசமாக்கியது. அதே திராட்சரசம் ஆண்டவர் இயேசுவின் உடலாக மாறுவதற்கான ஒரு அடையாள செயல். அதற்கு காரணமாக இருந்தவர்கள் அன்னை மரியாள். ஏனென்றால் அந்த திருமண வீட்டாருடைய அந்த துன்பம் என்ற பிரச்சனை அந்த அந்த முடிச்சிலிருந்து அவர் தானாக நேரில் சென்று அந்த முடிச்சுகளை அவிழ்க்க விடவில்லை. எனவேதான் பலமுறை இந்த சுரூபத்தை நான் இப்படி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு நெருடல். முடிச்சோடு ஒருவர் வருகிறார், அன்னை மரியாள் முடிச்சு அவிழ்த்து முடிச்சு இல்லாமல் அதே அடுத்த பக்கம் போய்விடுகிறது. மரியாள் அப்படி செய்வதில்லை. மாறாக அந்த முடிச்சோடு வருகின்ற எண்ணெய் எடுத்து அந்த ஆண்டவரிடம் கொடுத்து, அவர் அந்த முடிச்சை அவிர்க்க வேண்டும். பிறகு அங்கே அந்த அமைதியான முடிச்சில்லாத ஒரு வாழ்வு வரும் என்ற அந்த ஒரு சிந்தனை அடிக்கடி எனக்கு வருவதுண்டு. அதை தான் இந்த நற்செய்தியின் இந்த நிகழ்விலே நாம் பார்க்கிறோம். எனவே நம் முடிச்சுகளை அவிழ்க்க, நமக்கு துணை செய்ய, நம்மை இயேசுவிடம் கொண்டு போய் அவரிடத்திலே கொடுத்து நீ அவர் சொல்வதுபடி செய் என்று சொல்லி முடிச்சவிர்க்கின்ற அன்னை மரியா உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் நற்கருணையின் வழியாக செயல்பட்டு நற்கருணை வாழ்க்கையை உங்களுக்கு தருவாராக. ஏனென்றால் இயேசுவின் உடனிருப்பை நாம் எப்போது உணர்கிறோமோ அது நற்கருணை வாழ்வு. இயேசுவால் நாம் எப்போதெல்லாம் போஷிக்கப்படுகிறோமோ, உண்பிக்கப்படுகிறோமோ அது நற்கருணை வாழ்வு. அதன் விளைவாக நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற நிலை வாழ்வு நற்கருணையினுடைய விளைவு. நற்கருணையின் மனிதர்களாக வாழுங்கள், நற்கருணை வாழ்வு வாழுங்கள் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே அன்போடு வாழ்த்துகிறேன். இறைவன் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.